வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். April twenty four National Panchayat Raj Day. April twenty four India முழுவதும் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் நைன்டி டூவில் செவன்டி தேர்ட் அமெண்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி பஞ்சாயத்துக்கு நிறைய அதிகாரம் கொடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி த்ரீலேருந்து ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக பஞ்சாயத்து தினமாக கொண்டாடப்படுகிறது. இதற்கான முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சென்ட்ரல் ஸ்டேட்லேருந்து வர ஃபண்டெல்லாம் வந்து டைரெக்டாக பஞ்சாயத்துக்கு வந்துட்டு பஞ்சாயத்தில் சமமான அவங்களுக்கு அதிகாரம் வரணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த பஞ்சாயத்து தினம். This day celebrates decentralisation அப்படின்னு சொல்லுவாங்க. National self governance local administration அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, எல்லா பஞ்சாயத்துக்கும் அவங்களுக்கு சமமான உரிமைகள் வழங்கப்பட்டு அதிகாரங்கள் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பஞ்சாயத்துக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.